அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் நீடித்து வரும் சூழ்நிலையில் மூன்றாவது கட்டமாக எட்டு பணைய கைதிகளை ஹமாஸ் இயக்கம் விடுவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பினர் குறிப்பாக காசாவில் ஒரு இஸ்ரேலிய இராணுவ பெண் வீராங்கனை உட்பட இரண்டு இஸ்ரேலிய கைதிகளையும் ஐந்து வெளிநாட்டு தாய்லாந்தை சேர்ந்த கைதிகளையும் சேர்த்து எட்டு கைதிகளை இன்றைய தினம் விடுதலை செய்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஹமாஸ் இயக்கத்தினர் எட்டு பணைய கைதிகளை விடுதலை செய்ததை அடுத்து இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டதாகவும் இதில் முப்பத்தி ரெண்டு கைதிகள் ஆயுள் தண்டனை மற்றும் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டவர்களாக இருப்பதுடன் அவர்கள் அனைவரும் ஹமாஸ் மற்றும் பத்தா இயக்கங்களை சேர்ந்தவர்கள் என செய்திகள் வெளியாகியுள்ளது. ஹமாஸ் இயக்கத்தினர் இன்றைய தினம் கைதிகளை விடுதலை செய்யும் போது அல்குட்ஸ் அல்கசாம் படைப்பினர்கள் நூற்றுக்கணக்கில் திரண்டு வந்ததுடன் அவர்களுக்கு ஆதரவாக அங்கே இருந்த மக்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டதால் பணைய கைதிகள் விடுதலையில் சற்று பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. இருந்தபோதிலும் அதை லாவகமாக சமாளித்து பணைய கைதிகளை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத் போராளிகள் ஒப்படைத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. காசாவில் ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத் போராளிகள் மிகப்பெரிய எண்ணிக்கையில் திரண்டு வந்தது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஆதரவாக மக்கள் திரண்டு அவர்களின் கொடிகளை ஏந்தியவாறு கோஷமிட்டதை அடுத்து இஸ்ரேலிய பத்திரிகைகள் மீண்டும் ஹமாஸ் இயக்கம் காசாவில் வலுவாக வேரூன்றி வருவதாக செய்திகள் வெளியிட்டுள்ளார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்ரேலின் இனவெறி அமைச்சர்களான பென்கவிர் மற்றும் பல்வேறுபட்ட அமைச்சர்கள் காசாவில் ஹமாஸ் இயக்கத்தின் எழுச்சியை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேல் காசாவில் தோல்வியடைந்திருப்பதாகவும் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஊடாக ஹமாஸ் மிகப்பெரிய அளவில் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருப்பதாகவும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். இருந்தபோதிலும் ஹமாஸ் இயக்கம் போர் நிறுத்த விதிமுறைகளை கடைபிடிப்பதில் தாம் தொடர்ச்சியாக அர்ப்பணிப்புடன் செயற்பட உள்ளதாகவும், ஆனால் இஸ்ரேல் காசாவில் நடத்தும் மேற்கு கரையில் நடத்தும் தாக்குதல்கள் இந்த ஒப்பந்தத்தை கேள்விக்குறியாக்கிவிடும் என்றபடியால் மத்தியஸ்தர்களான எகிப்து, கத்தார், அமெரிக்கா போன்ற நாடுகள் இதில் கரிசனையோடு செயற்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்கள். அத்துடன் ஹமாஸ் இயக்கத்தினரால் விடுதலை செய்யப்பட்ட கைதிகள் இஸ்ரேலை சென்றடைந்ததாகவும் இஸ்ரேலினால் விடுதலை செய்யப்பட்ட பாலஸ்தீன கைதிகள் காசா மற்றும் மேற்கு கரையை சென்றடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆப்பிரிக்காவில் தொடர்ச்சியாக வன்முறை தொடர்ந்து நீடித்து வரும் சூழ்நிலையில் காங்கோவிலிருந்து ஒரு லட்சம் பொதுமக்கள் வெளியேறி அண்டை நகரங்களுக்கு தஞ்சம் புகுந்திருப்பதாக ஐநா அமைப்பு தெரிவித்துள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான காங்கோ ஜனநாயக குடியரசில் பொதுமக்களை குறிவைத்து எம் டுவெண்டி த்ரீ என்ற கிளர்ச்சி குழு தாக்குதல் நடத்தி வருகின்றது. எனவே அவர்களை கட்டுப்படுத்த அரசாங்கம் மிக கடுமையாக போராடி வருகின்றது.
இதற்கிடையே கோமா நகரில் ஊடுருவிய கிளர்ச்சியாளர்கள் அங்கு சரமாரியான தாக்குதலை நடத்தினர். இதன் தொடர்ச்சியாக முன்செஸ்க் நகரில் உள்ள சிறைச்சாலை பகுதியிலும் கிளர்ச்சியாளர்கள் புகுந்து தாக்குதல் நடத்தினர். போலீசார் மற்றும் கிளர்ச்சியாளர்களிடையே ஏற்பட்ட வன்முறையில் ஐநா அமைப்பை சேர்ந்த வீரர்கள் உட்பட பதிமூன்று பேர் உயிரிழந்திருந்தனர். பலர் படுகாயமடைந்தனர். மேலும் வன்முறை தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் அப்பகுதியிலிருந்து ஒரு லட்சம் பொதுமக்கள் அவசரமாக வெளியேறி அண்டை நகரங்களுக்குள் தஞ்சம் புகுந்து வருகின்றனர். இந்த நிலையில் வன்முறையில் சிக்கி சிகிச்சை பெற்று வந்த நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் இதனால் ஆப்பிரிக்க நாட்டில் வன்முறைக்கு பலியானோர் எண்ணிக்கை பதினேழாக உயர்வடைந்திருப்பதுடன் அங்கு பல்வேறுபட்ட நகரங்களும் போர்க்களமாக காட்சியளிப்பதாக ஐநா அமைதிப்படையினர் தெரிவித்துள்ளார்கள். அறுபத்தி நான்கு பேரை ஏற்றிச் சென்ற அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானமும் அமெரிக்க இராணுவ ஹெலிகாப்டரும் நேருக்கு நேர் மோதி ஏற்பட்ட விபத்தில் அனைவரும் உயிரிழந்திருக்கலாம் என தற்போது ஊகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. தற்போது இந்த செய்தி பதிவேற்றப்படும் இந்த நேரம் வரை வாஷிங்டன் டிசியின் ரொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்திற்கு அருகே உள்ள குளிர்ச்சியான பொமெடெக் ஆற்றில் மீட்புப் பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் இதுவரை முப்பத்தி நான்கு பேரினுடைய சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக மீட்புப் படையணி தெரிவித்துள்ளது. கான்சாஸின் விச்சிட்டாவில் இருந்து புறப்பட்ட அமெரிக்கன் ஏர்லைன்ஸின் விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்திருக்கலாம் என்று பலரும் ஐயம் வெளியிட்டுள்ளார்கள். ஜெட் விமானத்தில் அறுபது பயணிகள் மற்றும் நான்கு பணியாளர்கள் இருந்ததை அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் உறுதிப்படுத்தியது. அதே நேரம் ஹெலிகாப்டர் பயிற்சியின் போது மூன்று இராணுவ அதிகாரிகளை ஏற்றி சென்றதாக அமெரிக்க இராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். பயணம் ஜெட் விமானம் ட்ரீகனில் தரையிறங்க நெருங்கிக் கொண்டிருந்த போதே நடுவானில் நேருக்கு நேர் மோதியுள்ளது. இதேவேளை இந்த விமான விபத்து குறித்து விசாரணையை தொடங்குவதாக பென்டகன் அறிவித்துள்ளது. உக்ரைனின் அடுக்குமாடி கட்டிடத்தில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளார்கள். உக்ரைனின் தெற்குடேசா பகுதியில் உள்ள ரஷ்ய ட்ரோன்கள் ஒரு மருத்துவமனை மற்றும் இரண்டு அடுக்குமாடி கட்டிடங்களை சேதப்படுத்தியதாக பிராந்திய தலைவர் ஒலே கிப்பர் டெலிகிராமில் தெரிவித்துள்ளார். மேலும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றாலும் வேறு பகுதிகளில் ரஷ்யா நடத்திய தாக்குதல்களில் நான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதுடன் பன்னிரண்டு பேர் வரை காயமடைந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் இரவு நேரங்களில் ரஷ்யாவிய எண்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை உக்ரைன் வான் பாதுகாப்பு படை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைனில் இரவு முழுவதும் எண்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவியதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளுடனான துப்பாக்கிச் சூட்டில் அந்நாட்டின் இராணுவ மேஜர் உட்பட இரண்டு உயர் அதிகாரிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்கள். பாகிஸ்தானின் வடமேற்கு மாகாணத்தின் ஆப்கானிஸ்தான் நாட்டுடனான எல்லையில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக அந்நாட்டு பாதுகாப்பு படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று நள்ளிரவு முதல் ஜனவரி முப்பது அதிகாலை வரை தாக்குதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பாகிஸ்தான் இராணுவத்தின் ராவல்பிண்டி பகுதியைச் சேர்ந்த மேஜர் கம்சா இஸ்டார் மற்றும் நசீராபாத் பகுதியைச் சேர்ந்த சிப்பாய் முகமது நயீம் ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் நடவடிக்கையில் பாகிஸ்தான் இராணுவத்தினரால் ஆறு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கையை தற்போது கொல்லப்பட்ட மேஜர் கம்சாதான் தலைமை தாங்கி செய்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த நடவடிக்கை முடிவுற்ற பின்னர் ஏதேனும் பயங்கரவாதிகள் பதுங்கியுள்ளனரா என்று தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டு அந்த இடம் முழுவதும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பலியான வீரர்களுக்கு பாகிஸ்தான் அதிபர் ஆசிப் அலி ஜர்தாரி மரியாதை செலுத்தியதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அண்டை நாடான ஆப்கானிஸ்தானை தலிபான்கள் கைப்பற்றியதிலிருந்து பாகிஸ்தானின் எல்லையில் அமைந்துள்ள கைபர் பக்துங்வா மற்றும் பலுசிஸ்தான் மாகாணங்களில் போராளி குழுக்களின் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் அந்நாட்டில் நிகழ்த்தப்பட்ட நானூற்றி நாற்பத்தி நான்கு பயங்கரவாத தாக்குதலில் சுமார் அறுநூற்றி எண்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடா மீது அமெரிக்கா விதிக்க இருக்கும் வரிகள் குறித்து ட்ரம்ப் நிர்வாகம் விளக்கமாக விவரித்துள்ளது. அதாவது இரண்டு கட்டமாக வரிகள் விதிக்கப்பட இருப்பதாக துறைசார் அலுவலர் ஒருவர் தெரிவித்துள்ளார். பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி கனடா மீது வரிகள் விதிக்க இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கனடா மீது இரண்டு கட்டமாக வரிகள் விதிக்கப்பட இருப்பதாக ட்ரம்ப் தனது வர்த்தக செயலாளராக தேர்ந்தெடுக்க இருக்கும் கவாட் லிங்க் என்பவர் தெரிவித்துள்ளார். அதாவது முதல் கட்டமாக இன்னும் சில நாட்களில் கனடா மீது வரிகள் விதிக்கப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது கட்டமாக வசந்த காலத்தில் மீண்டும் வரிகள் விதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. கனடாவிலிருந்து மெக்சிகோவிலிருந்தும் அமெரிக்காவில் போதைப் பொருட்களும் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரும் நுழைவதே இந்த இரண்டு நாடுகள் மீதும் வரி விதிக்க காரணம் என ட்ரம்ப் கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து போதைப்பொருள் நடமாட்டத்தையும் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் எல்லை தாண்டி அமெரிக்காவில் நுழைவதையும் தடுக்க கனடா பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. ஆக அந்த நடவடிக்கைகளால் பிப்ரவரி முதலாம் தேதி ட்ரம்ப் வரிகள் விதிக்காமல் விட்டால் கூட இந்த வரிகள் பிரச்சினை இப்போது தீர்வதாக தெரியவில்லை. காரணம், அடுத்த வரி விதிப்பு திட்டம் அமெரிக்கா கனடாவுக்கு ஏற்றுமதி செய்யும் ஒவ்வொரு பொருளாக பட்டியலிட்டு அவற்றை கனடா எப்படி கையாள்கின்றது என்பதை கவனித்து அதற்கேற்ப வரிகள் விதிப்பதாக ஆவண செய்யுமாறு ட்ரம்ப் தன்னுடைய அலுவலர்களுக்கு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் உலகில் முதல் ஜெனட்டிக் கண்காணிப்பு அமைப்பு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. முதன்முறையாக எதிர்கால தொற்று நோய்கள் குறித்து எச்சரிக்கும் ஜெனட்டிக் கண்காணிப்பு முறை பிரித்தானியாவில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது எதிர்காலத்தில் உருவாகக்கூடும் தொற்று நோய்கள் மற்றும் புதிய நோய்களை முன்கூட்டியே கண்டறிந்து அதற்கு தக்கவாறு நடவடிக்கை எடுக்க உதவும். இந்த திட்டம் யூகே ஹெல்த் செக்யூரிட்டி ஏஜென்சி தலைமையில் செயற்படும். இதன் மூலம் என்எச்எஸ் மருத்துவமனைகளிலிருந்து பெறப்படும் மாதிரிகள் விரைவாக பரிசோதிக்கப்பட்டு பயங்கரமான நோய்களை முன்கூட்டியே தடுக்க முடியும். முன்னெச்சரிக்கையாக தொற்று கண்டறிதல் வழக்கமாக நோய்கள் பரவுவதற்கு பிறகே அவற்றை கண்டறிய முடியும். ஆனால் இந்த புதிய முறையின் மூலம் நோய்க்காரணியாக இருக்கும் வைரஸ் அல்லது பாக்டீரியாக்களை முன்கூட்டியே கண்டறிய முடியும் என பிரிட்டன் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. விரைவான நடவடிக்கை புதிதாக உருவாகும் நோய்களை விரைவாக கண்டுபிடித்து அதற்கேற்ப தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் எனவும் பிரிட்டனின் சுகாதாரத்துறை ஆணையம் தெரிவித்துள்ளது. பல்வேறு ஆய்வகங்களின் ஒத்துழைப்பு உட்பட பல மருத்துவக் கல்லூரிகள் இந்த பணியில் ஈடுபட உள்ளது. இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ள சுகாதாரத்துறை அதிகாரி, கோவிட் நைன்டீன் தொற்று நோயின் போது ஜெனட்டிக் ஆய்வுகள் மிக முக்கியமாக இருந்தன. இப்போது எம்எஸ் காஃபி திட்டத்தின் மூலம் முன்கூட்டிய புதிய நோய்களை கண்டறிந்து பொதுமக்களை பாதுகாக்க முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜெனட்டிக்ஸ் மருத்துவத்தில் புரட்சி ஏற்படுத்தியுள்ள இந்த விடயத்தில் இது விரும்பிய மருந்துகளை தயாரிக்கவும் நோய்களின் பரவலை தடுக்கவும் பெரிதும் உதவும் என்று கூறப்படுகின்றது. எம் ஸ்காப் திட்டம் உலகளவில் முன்னணி மருத்துவ ஆராய்ச்சியாக பிரித்தானியாவை உயர்த்தும் எனவும் பிரிட்டன் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.